ஐயா கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்களை அரசு மரியாதையோடு அடக்கம் செய்வதற்கு ஆணையிட்ட மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள் தமிழுக்கும் தமிழ்ச் சமூகத்திற்கும் கிடைத்த ஒரு மாபெரும் கருத்தியல் பெட்டகம். உலக கவிஞர்களின் வரிசையில் வைத்து போற்றத்தக்கவர். பெரியாரிய சிந்தனையாளர், இடதுசாரி முற்போக்கு பார்வை கொண்டவர். இந்த மண்ணில் சமத்துவம் மலர வேண்டும் என்பதற்காக தனது இறுதி மூச்சு வரையில் இலக்கிய உலகில் களமாடியவர். அவருடைய மறைவு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும். அவரை இழந்து வாடுகிற குடும்பத்தினருக்கும் தமிழ் உணர்வாளர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். விடுதலை சிறுத்தைகளின் செம்மொழி ஞாயிறு விருது பெற்ற கவிஞர் மகாகவி ஈரோடு தமிழன்பன் அவர்களுக்கு எமது செம்மாந்த வீர வணக்கம்.